உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா வரும் காத்திருந்து பாரு ராஜா அஞ்சு அங்கி வாழ்ந்தது போதும் ராஜா அஞ்சு அங்கி வாழ்ந்தது போதும் ராஜா நீ ஆற்று வெள்ளம் போய் எழுந்து ஓடு ராஜா கஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா வரும் காத்திருந்து பாரு ராஜா உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா கஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா